கொஞ்சமாவது புரிஞ்சுக்க ரஞ்சிதா. நீ ஃபோன் பண்ணி நான் எடுக்கலைன்னா உனக்கு எவ்வளோ கோவம் வரும். எத்தனை ஃபோன் பண்ணுறது? இந்த கதையெல்லாம் சொல்லாத, நல்லா எனக்கு புரியுது. என்னை பைத்தியக்காரனை மாத்துற. ஐயோ, நான் எதுக்கு சொல்கிறேன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுக்க. தயவு செய்து என் ஃபீலிங்ஸில் விளையாடாத. அப்போ நீ என்ன வேணாலும் பண்ணுவ, நான் கையை கட்டி வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும் அதானே? அப்புறம் நீ சொல்கிறது அப்படி தான் இருக்கு. பத்தியா, நான் எவ்வளவு மனசு நொந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ.
I wanna follow, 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 follow you. I wanna follow, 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 follow you. I wanna follow, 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 follow you. I wanna follow, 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 follow you. I wanna follow, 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 follow you. I wanna follow, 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 follow you. I wanna follow, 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 follow you. I wanna follow, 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 follow you.
மொபைலை பாத்தியா? என் நம்பர் கால் பண்ணு.
ஃபுல் ரிங் போய் கட் ஆயிடுச்சுடி.
ஐயோ, மொபைலை எங்க மிஸ் பண்ணேன்னு தெரியலையே. வீட்டில் தான் இருக்கும்னு நினச்சேன்.
ஏய், ஒரு நம்பர்ல இருந்து ஃபோன் வருதுடி.
ஹலோ.
ம் சொல்லுங்கள்.
சார், நீங்கள் வச்சிருக்கிறது என்னோட மொபைல் சார்.
பதறாதீங்க பதறாதீங்க, ஃபோன் என்கிட்ட தான் பத்திரமா இருக்குது.
என் பேர் ரேஷ்மா, நான் நேரு பஜார் பக்கத்துலேருந்து பேசுகிறேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க சொன்னீங்கன்னா.
ஒரு நிமிஷம். ஹலோ, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் கூப்பிட்றேன்டா. ஆ இப்போ சொல்லுங்கள்.
என் பேர் ரேஷ்மா, நான் நேரு பஜார் பக்கத்துலேருந்து பேசுகிறேன். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா.
ஒரு 10 மினிட்ஸில் டே டு டே வர முடியுமா?
ஆ கண்டிப்பாக சார், thank you sir.
சரி ஓகே.
ஏய், அவன் டே டு டேல இருக்கானா? அவன் தான் என் மொபைலை வச்சிருக்கானா? வா போய் வாங்கிட்டு வரலாம்.
உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க செல்லம். நான் சொல்கிறத கேட்டுட்டு அப்புறம் பேசு. உன்னை லவ் பண்ணதுக்கு அப்புறம் நான் எவ்வளோ மாறி இருக்கேன் தெரியுமா?
எப்பவும் போல பார்த்து இருக்க மாட்டேன். 2 நாள் தான் டைம் பார்த்துக்க. ஏ பார்த்துக்கோ பிள்ளைகளா.
லூசு பையன், அவன் குறுக்க வந்துட்டு நம்மள சொல்றான் பாரு.
பணம் கொடுக்கலன்னா வச்சுக்க, மாப்பிள்ளை நல்லா வராது, ஆசை நல்லா வராது.
சார் சார்,
ம், உட்காருங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் ரேஷ்மா, இவ பேர் கவிதா.
Hi sir.
ம், எங்கே படிக்கிறீங்க?
ஆர்டிஎம் காலேஜில் படிக்கிறோம். இங்கே ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்?
நான் ஊர் சுற்றிட்டு தான் இருக்கேன். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. செலவு பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
Sir tea coffee?
சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா டீ காஃபினா சாப்பிட்றதில்ல. ஏதாவது புரியுதா? புரிஞ்சுக்க வேணாம். நீங்கன்னா சின்ன பிள்ளைங்க, இது புரிஞ்சுக்க தேவையில்ல. ஓகேவா? ம், பிடிங்க இதை. இனிமேலாவது பத்திரமா வச்சுக்கோங்க.
ரொம்ப thanks sir.
ம், பை.
என்னடி கிறுக்க மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான்?
போனை திருப்பி கொடுத்துருக்கேல, அவ லூசுதான்.
ஆளை பாரு.
இங்க பாரு ரஞ்சிதா, இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க பயங்கர டென்ஷன் ஆயிருவேன். அவ்வளவு தூரத்துக்கு ஆகி போச்சா? ஏய், நீ தான் பேசுறியா? தேவையில்லாம பேசியிருந்தேன்னு வச்சுக்க பக்கத்துல இருந்து வாயை கிழிச்சிருவேன்.
அக்கா வாங்கக்கா.
அக்கா வாங்க.
பாத்ரூம் லைட் எரியலேன்னு சொன்னியேப்பா, எலக்ட்ரிஷியன் வந்திருக்காரு.
அண்ணே வாங்க.
போப்பா. என்னப்பா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்க்கா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா.
லட்சுமி அக்கா, உங்களை பார்க்கவே முடியல.
என்ன லட்சுமி அக்கா இந்த ஆளை போய் கூட்டு வந்திருக்கீங்க? குடிச்சிருக்கான், நாத்த தாங்க முடியலக்கா.
இந்த நேரத்துல குடிக்காதவனை எங்க போய் தேடுறது?
ஹலோ, சொல்லுங்க சித்தப்பா. இனிமே ஸ்டூடியோ போய் போட்டோ எடுத்து அதை கொரியர்ல அனுப்பி வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அனுப்புனா முடிஞ்சு போச்சு. எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. நீங்கடா ஆனா. ஓகே சித்தப்பா.
என் பொண்ணுக்கு புதுசா ரேஷன் கார்டு வாங்குறதுக்குள்ள லோலோன்னு அலைஞ்சு திரிஞ்சு தாலி அந்து போகுது. ஏதோ டெக்னாலஜின்னு சொன்னியேம்மா, அதுல இதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
கைவீசிடும் தென்றல், கண்மூடிடும் மின்னல், இது கனியோ கவியோ அமுதோ சிலையழகோ.
பண்பாடிடும் சந்தம் உன்னாவினில் சிந்தும் அது மழையோ.
திருப்பூர் அரசு மருத்துவமனையில்
குள்ள ராணி ஆட்டம் உச்சி நோக்குறா, கிடைச்சா இடத்த புடிப்பா அடுத்து. வா மச்சானே மச்சானே, பூ வச்சாலே வச்சாலே தீ குச்சாட்டம்.
ஏய், யாரடி இவன்? இவன் கிட்ட இருந்து என் போட்டோ தான் வருது. ஒருவேளை முரளியா இருப்பானோ?
யார் முரளி?
அதாண்டி இந்த செல்போன் கொண்டு வந்து கொடுத்தானே.
இருந்தாலும் இருக்கலாண்டி. ஓ இமேஜை காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு அனுப்புனாலும் அனுப்புவான். அவன் மூஞ்சியும் முகரக்கட்டையும்.
ஏய், என் மாமாக்கு அனுப்பிச்ச மெசேஜ் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருக்காண்டி.
என்னடி சொல்ற?
ஆமாடி, என் மாமாக்கு நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு தான் அனுப்புவேன். ஆனா இதுல கெட்ட கெட்ட வார்த்தையா வருதுடி.
இங்க கூட இப்படிலாம் நீ மெசேஜ் பண்ணுவியா?
ஏய் எருமை, நான் போய் இப்படி பண்ணுவேனா?
ஏய், அந்த பேட் பாய் எனக்கு மெசேஜ் பண்ணிருக்காண்டி. ஏதோ வாய்ஸ் கால் அனுப்பியிருக்கான்.
என்னடி சொல்ற? ஒருவேளை முரளியா இருப்பானோ?
யார் முரளி?
அதாண்டி இந்த செல்போன் கொண்டு வந்து. ஏய், என்னடி இது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசினதெல்லாம் வாய்ஸ் கால்ல வருது.
ஏய், கால் வருது. ஏய், ஓ நம்பர்ல இருந்து கால் வருது.
என் நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குடி. ஏய், யாரும் எதுவும் பேசலடி. ஏய், ஒரு மெசேஜ் வந்திருக்குடி. இப்ப குளிச்சிட்டு இருந்தது வீடியோ வந்திருக்குடி.
சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். இவ்வளவு நடந்ததுக்கு பிறகு சொல்றதே நல்லது. இந்த வீட்டில் நிறைய மாச கர்ப்பிணி ஒருத்தி தூக்கு போட்டு செத்து போயிட்டா.
பாப்பா, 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 என் குழந்தைய காணும். 8 மாச குழந்தைய காணும். வயித்துல இருக்கிற குழந்தைய யாராவது தூக்கிட்டு போவாங்களா? இங்கதான் எங்கேயாவது இருக்கணும். பாப்பா, நான் ஒரு நம்பர் தரேன், கால் பண்ணு. நீ கால் பண்ணா அவன் அழுவான். அவன் அழுதா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம்.
கால் பண்ணா அவன் எப்படி அழுவான்?
கால் பண்ணா அவன் அழுவான். இந்த டெக்னாலஜி கூட உனக்கு தெரியாதா?
ஏ ரேஷ்மா, டெக்னாலஜியோட வளர்ச்சியை நம்ம ஜெனரேஷன் தான் முழுசா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு காலத்துல ட்ரங்க் கால் புக் பண்ணி போஸ்ட் ஆபீஸ்ல போய் போன் பேசணும். இன்னைக்கு எல்லார் கையிலயும் மொபைல் வந்துருச்சு. Facebook, WhatsApp, Twitter, etcetera etcetera. இதெல்லாம் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால யாராவது சொல்லியிருந்தா நம்மளால நம்பியிருக்க கூட முடியாது. அது மாதிரி தான் நேத்து உங்களுக்கு நடந்திருக்க எல்லா விஷயமும் டெக்னாலஜியில சாத்தியம். இது ஒரு டெக்னாலஜி திருட்டு. எல்லார் கையிலயும் உங்க போனை கொடுக்காதீங்க. உங்க போனை கொடுத்தா உங்களோட எல்லா தகவல்களையும் அவங்க திருடிடுவாங்க. உங்கள் அனுமதி இல்லாமயே உங்க கேமராவை ஆன் செஞ்சு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கூட அவங்களால பார்க்க முடியும்.
அலைபேசி வர்றதுக்கு முன்னாடி கடிதம் மூலமா நலம் விசாரிச்சுக்கிட்டு இருந்த காலம் அற்புதமான காலம். போன்ல எதையெல்லாம் பேசணுங்கிற விவஸ்தை வேணும். இன்னைக்கு நம்ம பசங்களை பார்த்தா அதிலேயே மூழ்கி போய் கிடக்குறாங்க. திருட்டுத்தனமா பதிவிறக்கம் செஞ்சு முழு படத்தையும் மொபைல்லையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கூடி அத்தனை ஜனங்களுக்கு மத்தியில தியேட்டர்ல படத்தை பார்த்து கைதட்டி ரசிக்கிற சந்தோஷத்தை நம்ம தலைமுறை இழந்துகிட்டு இருக்கு. பஸ்ல பயணம் செய்யும் போது பாக்குறேன், பசங்க மொபைல்லே கவுந்தடிச்சுக்கிட்டு வர்றாங்க. ஜன்னலுக்கு வெளியே ஒரு அழகான உலகம் இருக்கே, அதை ரசிக்கிற மனசு இல்ல.
ஜேசிபிங்கிற இயந்திரத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஊரணிகளை எப்படி வச்சிருக்கோம்? அந்த காலத்துல எந்த சாதனமும் இல்லாம இதை உருவாக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. எத்தனை மனித சக்திகள் இதுல இருக்கு. நம்ம மனித சக்திகள் ஒண்ணுமில்லாத விஷயங்களுக்கு விரயமாகிட்டு இருக்கிறத நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு. நீச்சல் அடிச்சு குளிக்கிற அந்த அற்புதத்தை நம்ம ஜெனரேஷன் இழந்திருக்கு. ஜேசிபிங்கிற இயந்திரம் மணல் கொள்ளை அடிக்கிறதுக்கா? ஒண்ணும் இல்ல. நம்ம மானாமதுரை ஆறு இப்ப எப்படி இருக்கு? ஒரு 8-9 வருஷத்துக்கு முன்னால சித்திர திருவிழா, அந்த பொன் மணலில் குடும்பம் குடும்பமா கூடி உட்கார்ந்து நிலாச்சோறு சாப்பிட்ட காலம் ஒரு பொற்காலம். இன்னைக்கு அந்த ஆத்தை கடந்து நடந்து போக முடியல, ஒரே அருவருப்பா இருக்கு. சாக்கடை அடப்ப நீக்க மனுஷன் சாக்கடைக்குள்ள இறங்குனான். ராக்கெட்டும் சாட்டிலைட்டும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. சமூகத்தை மேம்படுத்தாத ஒரு தொழில்நுட்பம் எதுக்குன்னு கேக்குறேன்.